அதனால இந்த பஞ்சபூதங்கள் சக்தியை மனிதன் தவறாக பயன்படுத்தினால் இன்றைக்கு இந்த கலிகாலத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நில அதிர்வுகள், சுனாமிகள், எரிமலை வெடிப்பது, வெள்ளம், அதாவது பேய் மழையால் வெள்ளங்கள் வருவது, இப்படி பல கஷ்டங்கள் நமக்கு ஏற்படும். இதெல்லாம் ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்று இன்றைக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ந்து கொண்டு ஏதோ கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. இது சித்தர்கள் அன்றைக்கே சொல்லியிருக்காங்க. அதனால மனிதர்கள் இந்த பஞ்சபூதங்களில் செயல்பாடுகளையும் அதனுடைய சக்தியையும் தெரிந்து கொண்டு ஓரளவுக்காவது தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம் இல்லையா? இந்த கலிகாலத்தில் ஏன் இப்படியெல்லாம் நிகழ்கிறது என்றால், மனிதன் இந்த பஞ்சபூதங்களை பற்றி புரிந்து கொள்ளவில்லை. அவைகளின் சக்திகளை பற்றி அவனுக்கு தெரியாது. தெரியாத காரணத்தால் தான் இன்றைக்கு பஞ்சபூதங்கள் இந்த மாதிரி அழிவு சக்தி, அதாவது இது இறைவன் விதி தான் வச்சுங்கோ, பிரளயம் என்று ஒன்று வந்து தானே ஆகணும். இப்ப என்ன செய்யறாங்க மனிதர்கள்? இந்த பஞ்சபூதங்களை நமக்கு மூலாதாரமாக இருக்கக்கூடியது, நாம் பிறந்தது, அதாவது ஆத்மா என்பது அழியாத சக்தி, அழியக்கூடிய சக்தி என்பது இந்த உடல். நம்முடைய உடல் மட்டுமல்ல, பறவைகள், மிருகங்கள் எல்லாத்துக்கும் உடல் இருக்கு, தாவரங்கள் கூட அந்த உடல் இருக்கு. அவை அழியக்கூடியவை, என்றைக்கும் இருப்பதில்லை. ஆனால் ஆத்மா என்றைக்கும் இருக்கக்கூடியது. அது இறைவன் கையிலிருந்து வருது, அப்புறம் இறைவனே போய் அடைகிறது. இறைவனை எப்படி அடைய வேண்டும்? இறைவனாக போய் அடைய, அதாவது இறைவனுக்கு ஒரு கருவியாகவும் அடையலாம், அல்லது எங்கும் வெகு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற பிரபஞ்ச சக்தி, காஸ்மிக் பவர், அந்த சக்தியோடு ஒரு அணு அணு அணுக்களாக பிரிக்கப்பட்டு வந்து சேரலாம். அந்த நீ எந்த மாதிரி போய் மறுபடியும் இறைவன் கையில் சேர்றன்றதுதான் முக்கியம். தனித்தன்மையை இழந்து விடுகிறாய். உன்னுடைய ஆத்மா மறுபடியும் அணு அணுக்களாக பிரிக்கப்பட்டால் தனித்தன்மையை இழந்து விடுகிறாய். ஆனால் இறைவனுக்கு ஒரு கருவியாக மாறினால் இறைவனோடு இறைவனாக அவனுடைய தொழிலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. அதைத்தான் நித்தியம், சொர்க்கம் என்றெல்லாம் நம்ம சொல்கிறோம்.